வணக்கம், நான் உங்கள் ஜீவனா. என்னோட சேனலுக்கு யாராச்சும் புதுசாக வந்திருந்தீங்கன்னா ஒரு லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணி உங்களுடைய ஆதரவை வந்து எனக்கு கொடுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த வீடியோ எதை பற்றின்னு சொல்லி பார்த்தீங்கன்னு சொல்லி சொன்னால், நேற்று சிவன் கோயிலில் வந்து சங்குகள் நூற்றி எட்டு சங்குகளை வச்சு பூஜை பண்ணியிருந்தாங்க. சிவன் மாதிரி அந்த சங்குகளை வந்து அலங்காரம் பண்ணி பூ வச்சுருந்தாங்க. சரி, அதை தான் நேற்று பசங்கள்லாம் ஸ்கூலுக்கு அனுப்பிட்டு நான் ஃபஸ்ட் டைம் இந்த மாதிரி கேள்விப்பட்டேன். சரி, அப்படி என்ன தான் இருக்குன்னு சொல்லி பார்க்கலாம்னு சொல்லி போயிருந்தேன். போயிருந்தப்போ தான் உண்மையாகவே மனசுக்கு அவ்வளோ ஒரு நிம்மதியும் ஒரு சந்தோஷமும் கிடச்சிது. புதுவிதமான ஒரு எக்ஸ்பீரியன்ஸாக இருந்துச்சு. சரி, போயிட்டு தானே அது சங்கு பூஜை வந்து சங்கு வச்சு சிவன் மாதிரி அலங்காரம் பண்ணிகிட்டு இருந்தாங்க. அப்புறம் சிவனுக்கு வந்து உள்ள சிவலிங்கத்துக்கு வந்து அலங்காரம் பண்ணதுனால டைம் இருந்துச்சு. சரி, அந்த டைமில் அந்த ஒரு டைமில் தான் இந்த வீடியோ எடுத்தேன். பார்த்தீங்கன்னாலே இது உங்களுக்கு தெரியும். உண்மையாக அவ்வளோ சூப்பராக இருந்துச்சு, பார்க்குறதுக்கே நல்லா இருந்துச்சு. நல்ல இயற்கை காட்சிகளோட பாருங்கள், நல்ல இது செடி கொடிகளோட இந்த சிவன் வந்து அமைஞ்சிருக்கு. உண்மையாகவே முன்னோர்கள் எல்லாம் சொல்லி கேள்விப்பட்டிருக்கேன், சிவனை வந் சிவன் வந்து தனக்காக எதுவுமே செய்ய மாட்டாராம், மற்றவங்களுக்காகத்தான் இது பண்ணுவாங்களாம். அது உண்மையான விஷயம். நானும் எங்கள் ஊரில் இருந்து அது கேள்விப்பட்டிருக்கேன். நம்ம சிவனுக்கு வந்து பெரிய கோயிலை வந்து நல்ல பெரிய ஆடம்பரமாக பண்ண மாட்டாங்க. மற்ற கோயில் எல்லாமே நல்ல வடிவாக கட்டி இது பண்ணுவாங்க. சிவன் கோயில் மட்டும் சின்னதாகவே தான் இருக்கும். அது அது சொல்லுவாங்க. நான் அது ஊர்லேயே நாங்கள் பார்த்துருக்கோம். உண்மையாகவே இந்த கோயில் பார்க்குறதுக்கு சின்ன கோயில் தான், ஆனால் அவ்வளோ சக்தி வாய்ந்த கோயில். உண்மையாகவே இங்கே பௌர்ணமி பூஜை சரி, பிரதோஷம், சிவராத்திரி முதற்கொண்டு எல்லாமே நல்லபடியாக பண்ணுவாங்க. இது இப்போ நான் மார்கழி மா கார்த்திகை மாதம் வந்தபடியாக கார்த்திகை திங்கள் திங்கக்கிழமை ஒரு ஒரு திங்கக்கிழமையும் இந்த பூஜை நடக்குது. உண்மையாக சந்தோஷமாக இருந்துச்சு எனக்கு. புதுவிதமான ஒரு இது இருந்துச்சு. இத்தனை வருஷத்தில் நான் இந்த இதுக்கு போனதே கிடையாது. உண்மையாக அவ்வளோ நல்லா இருந்துச்சு. பாருங்கள், அந்த அலங்காரம் பண்ணியிருக்கிறோடைய திருச்சியில் போட்டு மூடி இருக்காங்க சாமியை. அதனால தான் சாமி உள்ளே காமிக்க முடியலை. மனசுக்கு உண்மையாகவே நல்லா இருந்துச்சு. ஒரு அது எப்படி சொல்கிறது, நான் காலை ஒரு பத்தரை மணி இருக்கும் இந்த மாதிரி இந்த இது நடக்கும்போது. இதுதான் அந்த சிவனோட சங்கு பூஜை வச்சு அவ்வளோ பூஜை அலங்காரம் பண்ணி நல்லா இருந்துச்சு. அதெல்லாம் பார்த்து முடிச்சு கோயில் எல்லாம் பூஜையெல்லாம் நல்லபடியாக தரிசனம் எல்லாம் முடிச்சுட்டு விபூதி பிரசாதம் எல்லாம் வாங்கிட்டு நான் கிளம்பி வரும்போது கிளம்பி வரும்போது தான் இந்த வீடியோலாம் எடுத்துனுமே பார்க்க அவ்வளோ சந்தோஷமாக இருந்துச்சு. வீட்டுக்கு வரவே விருப்பம் இல்லை. அவ்வளோ ஒரு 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 பாசிட்டிவ் எனர்ஜி நல்லாவே வந்துட்டு இருந்துச்சு உறவுகளே. ஓகே உறவுகளே, என்னோடய சேனலுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டனை அழுத்தி விடுங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ உங்களுக்கு உடனே உடனே வரும் உறவுகளே. அது மட்டும் இல்லாமல் என்னோடய வீடியோவில் வந்து குறைகள் நிறைகள் இருந்தால் கண்டிப்பாக நீங்கள் எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். ஓகே உறவுகளே, நன்றி, வணக்கம்.